குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எண்ணெயெல்லாம் சைடில் வந்து நல்லா வந்து நிற்கிது. இந்த மாதிரி ஸ்டேஜில் தான் குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி நம்ம பார்க்க முடியும். சூப்பராக இருக்குது. இந்த கப்பக்கிழங்கோடு சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். Hi friends, welcome to Acsah kitchen. இன்றைக்கி நம்ம mutton குழம்பு எப்படி ரொம்ப சிம்பிளாக சூப்பராக டேஸ்டியாக வைக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம 1 kg mutton குழம்பு தான் வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்துக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நல்லா மட்டனை வாஷ் பண்ணி எடுத்துருக்கோம். mutton வாங்கும்போது இந்த மாதிரி நெய் சேர்த்து வாங்கினா இந்த மெத்தேடு வந்து ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் பண்ணுறதுக்கு, டேஸ்டியாகவும் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு நல்லா மட்டனை வாஷ் பண்ணி எடுத்துடுவோம். எடுத்துட்டு அதில் டர்மிக் பவுடர் போட்டுக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். சால்ட்டும் டர்மிக் பவுடரும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இந்த மாதிரி நல்லா தூவி விட்டுக்கலாம். எல்லா இடத்தையும் நம்ம நல்லா படுற மாதிரி தூவி விட்டுட்டோம். பாருங்கள், தண்ணி வந்து நம்ம ஊற்றலை, தண்ணி அதில் மட்டனில் இருக்க தண்ணியே வச்சு க்ளோஸ் பண்ணி நம்ம குக்கர் அடுப்பில் வைக்க போகிறோம். 5 விசில் வர வரைக்கும் நம்ம வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 விசில் வந்தால் mutton சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அதில் இருந்த தண்ணியிலேயே நம்ம வச்சுட்டோம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனோன்னே கொஞ்சமாக கடுகு போட்டு, கடுகு இப்போ நல்லா வெடிச்சிருச்சு. அடுத்து பெரிய சைஸ் ஆனியன் 2 எடுத்து கட் பண்ணி நம்ம இப்போ எண்ணெயில் போட்டிருக்கோம். இந்த ஆனியன் வந்து 200 கிராம் இருக்கும். 2 பெரிய சைஸ் ஆனியன். இந்த ஆனியன் நம்ம வந்து எவ்வளோ அதிகமாக போடுறோமோ அந்த அளவுக்கு கிரேவி நமக்கு நிறைய கிடைக்கும். வேறு எந்த தேங்காவோ வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. இந்த ஆனியன் தான் நம்ம குழம்புக்கு வந்து டேஸ்ட் அதிகமாக கொடுக்க போகுது. அதே மாதிரி கிரேவியும் நல்லா வரும், திக்காகவும் இருக்கும் குழம்பு. அதனால ஆனியன் வந்து நம்ம நிறைய சேர்த்துக்கிற போகிறோம். 200 கிராம் ஆனியன் போட்டிருக்கோம். இப்போ வந்து மீதி இருந்த சால்ட்டு வந்து அரை டேபிள் ஸ்பூன் சால்ட்டு இந்த வெங்காயத்துலேயும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கட்டும். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது நமக்கு கிரேவி வந்து அதிக திக்காக கிடைக்காது, கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வந்து பெரிய வெங்காயம் சேர்க்கும்போது கிரேவி நல்லா திக்காக கிடைக்கும். குழம்பு தண்ணியாக இருக்காது, நல்லா கெட்டியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா ப்ரௌன் கலரில் ஆகுற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகும்போது இந்த மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
அதோட 3 டேபிள்ஸ்பூன் mutton மசாலா, 3 டேபிள்ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள்ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். கருகாமல் நல்லா இந்த மாதிரி வதக்கி எடுத்துட்டு 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம ஊற்றின எண்ணெயிலேயே இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மசாலாவோட பச்சை மணம்லாம் போகிறதுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். கருகக்கூடாது. ஃப்ளேம் வந்து ஸ்லிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச வேக வச்ச மட்டனை வந்து அதில் சேர்த்துருவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்பவே சிம்பிளான ஈஸியான மெத்தட் தான். ஆனால் குழம்பு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி வச்சுக்கலாம். நம்ம ஆனியனும் இந்த மட்டனில் இருக்க நெய்யிலையுமே வந்து இந்த குழம்பு வந்து சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா குழம்பு கொதிக்குது. பாருங்கள், மட்டனில் இருக்க நெய் நம்ம சேர்த்த எண்ணெயெல்லாம் வந்து குழம்புல அங்கங்கே வந்து வெளியில் இந்த மாதிரி தெரியும். இப்போ வந்து குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக ஆறினோன்னா நல்லா திக்காயிரும். பாருங்கள், குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா திக்காக கிரேவியும் இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். சூப்பரான இந்த டிஷ்ஷை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடில் நீங்களும் mutton kulambu தயார் பண்ணி பாருங்கள். சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த சிம்பிளான mutton kulambu, சூப்பர் டேஸ்டியான mutton kulambu எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கும் சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். அதே மாதிரி ரைஸுக்கும் சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இதில் அளவுகள் சொல்லப்பட்டதெல்லாம் கரெக்டாக பண்ணுங்கள். மீண்டும் ஒரு புதிதான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் பாய்.
ரொம்ப சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thanks for வாட்சிங்.